உண்மையான நிலவரம் வந்து யாரும் நிதியை வச்சுக்கிட்டு நாங்க ரோடு போட மாட்டோம் போட மாட்டோம்னு எந்த இடத்துலயும் நாங்க சொல்லல. எங்களுக்கு தேவை அனுதாபம் கிடையாது கௌரவ சபாநாயகர் அவர்களே, அங்கீகாரம். அனுதாபத்துக்கும் அங்கீகாரத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல நாங்க நல்லது பண்ணணும்னு பார்க்க வரும்போது என் பின்னணியை நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க. தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்க ஐயாயிரத்தி நானூறு வீடுகளை கொடுத்திருக்கோம். நாலு மாசத்துல எப்படி வீடு கட்டி கொடுக்க முடியும்? காணி உறுதி பத்திரத்தோட குழந்தை ஒரு மாசத்துல பிறக்க முடியுமா? கௌரவ ஹேஷா வித்தானகே அவர்களுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா அதே நேரத்துல அவருக்கு ஒரு விழிப்புணர்வு நான் இங்க உருவாக்கி ஆகணும். எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு தான். உண்மையான நிலவரம் வந்து யாரும் நிதியை வச்சுக்கிட்டு நாங்க ரோடு போட மாட்டோம் போட மாட்டோம்னு எந்த இடத்துலயும் நாங்க சொல்லல. எங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்திலிருந்து யார் அமைச்சரா வந்தாலும் நிதி ஒதுக்கீடு இந்த அமைச்சுக்கு சரியான குறைவு. அதான் யதார்த்தம். வரலாறை எடுத்து பார்த்தா கடந்த வருஷம் தான் அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு வழங்கியிருக்கு. அதுல கூட என்னோட விவாதம் என்னன்னா, எதுக்காண்டி தோட்டப்புறங்களுக்குள்ளார வீதி அமைக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கும் ஸ்கூல் கட்டுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் எதுக்காண்டி தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு பண்ணி ஆகணும்? ஸ்கூல் வந்து கல்வி அமைச்சு கட்டி ஆகணும், வீதி வந்து வீதி அமைப்பு அமைக்கிற அமைச்சு கட்டி ஆகணும், ஹாஸ்பிட்டல் வந்து சுகாதார அமைச்சு பண்ணி ஆகணும். அவன் நாங்களும் இலங்கையர்கள் தான். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னன்னா, நான் இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லார்கிட்டையும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நீங்க எல்லாரும் தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் நினைக்கிறது அனுதாபம். தோட்டப்புறத்துல இருக்க மக்கள்னா உடனே நினைக்கிறது தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை வெறுமனே பத்து சதவீதம், தொண்ணூறு சதவீதம் நாங்க வெளியாட்கள் தான் அங்க வாழ்றோம். அதே நேரத்துல தோட்ட தொழிலாளர்கள்னு நம்ம சொல்லி சொல்லி ஒரு இடத்துல அடுக்க முடியாது. எங்களுக்கு தேவை அனுதாபம் கிடையாது கௌரவ சபாநாயகர் அவர்களே, அங்கீகாரம். அனுதாபத்துக்கும் அங்கீகாரத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கௌரவ வசந்த சமரசிங்க அமைச்சர் இங்க இருந்தாரு, அவருக்கு தெரியும் நான் எப்படி எப்படிப்பட்ட ஒரு தொழிற்சங்கவாதி. அவரு சொல்லட்டும் என்கிட்ட கெட்ட நோக்கம் இருக்கு தோட்ட மக்கள் சம்மந்தமா மலையக மக்கள் சம்மந்தமா, நான் அதுக்கப்புறம் பார்ப்பேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல நாங்க நல்லது பண்ணணும்னு பார்க்க வரும்போது என் பின்னணியை நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க. தொண்டமான் இவ்வளவு காலமா இருந்திருக்காரு, நாங்க இவ்வளவு காலமா இருந்தனால தான் இன்னைக்கு இந்த நாட்டுல தோட்ட மக்கள் வாழ்றாங்க. இன்னைக்கு வந்து கௌரவ உறுப்பினர் சொல்றாங்க, தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்க ஐயாயிரத்தி நானூறு வீடுகளை கொடுத்திருக்கோம். நாலு மாசத்துல எப்படி வீடு கட்டி கொடுக்க முடியும்? காணி உறுதி பத்திரத்தோட குழந்தை ஒரு மாசத்துல பிறக்க முடியுமா? கௌரவ அமைச்சர் பிரதீபன் அவர்கள் வந்து ஹட்டல்ல வந்து எனக்கு நன்றி தெரிவிச்சார் ஒரு வகையில. அவர் சொன்னாரு, ஜீவன் தொண்டமான் காலத்துலதான் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு காணி உறுதி பத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் இப்ப அதை பத்தி எல்லாம் பேச விரும்பல, அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்குவோம். ஆனா இன்னைக்கு இந்த வீதி அமைக்கிறதை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். கௌரவ அமைச்சர் அங்க இருக்காரு, நான் கௌரவ அமைச்சர் கிட்ட நான் சொல்றேன், நான் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறேன், என்னால முடிஞ்ச அளவு எதிர்கட்சியில இருக்கவங்கள்ட்ட இருந்து ஒத்துழைப்பை நாங்க வழங்குறோம். இந்த அமைச்சையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த நிதி ஒதுக்கீடு அதிகரிச்சுதான் ஆகணும். நிதி ஒதுக்கீடு இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. ஒவ்வொரு வருஷமும் மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு கிடைக்குது. அந்த மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன்ல வெறுமனே ஐநூறு மில்லியன் தான் ஒர்க்கிங் கேபிட்டல். ரோடு எப்படி கட்ட முடியும்? ஆனாலும் நான் அமைச்சரா இருந்த ஒரு வருஷத்துல பொகவந்தலாவ பிரதான வீதியை கட்டினதுன்னா, நுவரெலியா பூனலியா பிரதான வீதியை கட்டினதுன்னா, இது வரைக்கும் வீதிகள் வராத இடத்துல நாங்க வீதிகளை கட்டியிருக்கோம். ஆனா இதை விட கடைசியா ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு.
Honorable member, you have one more minute.
ஒரு நிமிடம்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. நீங்க வீதி கட்டணும்னு நினைச்சா கூட, நீங்க நினைச்சா கூட அங்க உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய தலையீடு யாருன்னா பெருந்தோட்ட நிறுவனம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஒரு அங்க ஒரு குண்டூசி நவுத்தணும்னா கூட அவங்களோட அப்ரூவல் கேட்பாங்க. அப்ரூவல் கேட்டு திருப்பி உங்களுக்கு கோல்டன் ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் கேட்பாங்க. அது இல்லாம P M N B approval. I am just trying to say the procedure.
அங்க இருக்கிற நடைமுறை.